தெரியும், இரண்டு மடங்கு வளர்ச்சி வளர்ச்சி அடைந்திருக்குது. இப்படி எல்லாம் சொல்லிட்டே போகலாம். கல்வியில நீங்க பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு பர்சன்ட் இருந்தது உயர்கல்வி படிக்கிற மாணவர்கள் சதவீதம். இன்னைக்கு ஐம்பது சதவீதம் பெருகிருக்கிறதுனா புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி ஆட்சி காலத்துல தான். இன்னைக்கு நீங்க அது உதாரணம் சொல்லணும்னா, இன்னைக்கு இந்தியாவிலே பதினோரு மருத்துவக் கல்லூரி ஒரே ஆண்டுல கொண்டு வந்தா எந்த முதலமைச்சரும் இல்லை, நம்முடைய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் தான். அது எங்க போட்டு இன்னைக்கு நீட்டு நீட்டு ஒரு அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். நீட்டு ஒரு பக்கத்துல வச்சுட்டு இன்னைக்கு அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்களுக்கு ஏழு சதவீதம் இடஒதுக்கீடு கொண்டு வந்து இன்னைக்கு மூவாயிரத்துக்கு மேல மருத்துவர்கள் படிக்கிற ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள். இந்தியாவில் எந்த மாநிலத்தில் எந்த முதலமைச்சரும் செய்யல. இன்னைக்கு குடிமராமத்து திட்டத்தின் மூலமா இன்னைக்கு பல ஆயிரக்கணக்கான ஏரிகளை மண்ணுவாரி அந்த வண்டல் மண்ணை இலவசமாக விவசாயிகளுக்கு கொடுத்து இன்னைக்கு வளர்ச்சி வளம் அந்த வகையில தான், அமைதி வளர்ச்சி வளம் அந்த வகையில தான் நம்ம ஆட்சி செய்தது. இன்னைக்கு அப்படி இருக்குதா? இன்னைக்கு எங்க சுமார் நாலாயிரத்துக்கு மேலாக கொலைகள் நடந்த மாநிலம் அது தமிழ்நாடு. இந்தியாவில் எந்த மாநிலத்தில் இந்த கொலைகள் நடக்கல, லாண்ட் ஆர்டரே கிடையாது தமிழ்நாட்டுல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கரூர்ல நாற்பத்தி ஒரு பேர் செத்திருக்கிறாருன்னா அது காரணம் லாண்ட் ஆர்டர் தான். சரியா இது இல்ல, அவர் கையில அந்த இது இல்ல. அதனால தயவு செஞ்சு நீங்க எல்லாம் பார்க்க வேண்டியது வரும் தேர்தல் அண்ணன் எடப்பாடி அவர்கள் கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்மளுக்கு ஆட்சி வரது உறுதி. அந்த உறுதியை நீங்க பலப்படுத்த வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆனால் நீ என்ன செய்தாய்? மூன்று ஆண்டுகள் கழித்து ஒரு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தது. ஏன் என்று சொன்னால் அது வாக்களிக்கிறது. நான் ஒரு வித்தியாசத்தை சொல்ல விரும்புகிறேன். ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறேன் ஒரு குடும்பத்திற்கு, குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறேன் என்று சொல்கிறார் திரு ஸ்டாலின் அவர்கள். இந்த ஆயிரம் ரூபாய் பெற்ற அந்த குடும்ப தலைவி அந்த பொருளாதார ரீதியாக அவருடைய குடும்பத்தினுடைய வளர்ச்சி ஏற்படுமா, அந்த குடும்பத்துடைய சமூக மாற்றம் ஏற்படுமா என்று நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. ஆனால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மாவும் கொண்டு வந்த திட்டம், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தை கொண்டு வருகிறார். படிக்காத பிள்ளைகள் படிக்கிறார்கள். புரட்சித் தலைவர் அம்மா அந்த பிள்ளைகளுக்கு அனைத்து வசதிகளும் செய்து கொடுக்கிறார், படிக்கிறார்கள். அப்படி படித்த பிள்ளைகள் உயர்கல்விக்கு போக வேண்டும், கல்லூரியை கொடுக்கிறார், கல்லூரிக்கு செல்கிறார்கள். பாலிடெக்னிக் சென்று டிப்ளமோ முடிக்கிறார்கள். டிப்ளமோ முடிந்தவுடனே வேலை கிடைக்கிறது. அப்படி வேலை கிடைக்கின்ற போது அந்த குழந்தைக்கு மாத வருமானம் இருபதாயிரம் ரூபாய். இந்த திட்டத்தின் வாயிலாக ஒரு குடும்பம் தன்னுடைய ஏழ்மையை மாற்றி தன்னுடைய வாழ்க்கையை தரமாக உயர்த்துவதற்கு இந்த கல்வி உதவிய காரணத்தினால் மாதம் இருபதாயிரம் ரூபாய் தான் சம்பாதித்து தன் காலிலே இருக்கக்கூடிய ஒரு வசதியை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டு வந்திருக்கிறது.
இது போன்ற திட்டத்தை உன்னால் கொண்டு வந்திருக்க முடிகிறதா? ஆயிரம் ரூபாய் என்ன பலன்? அதே மாதிரி சிலிண்டருக்கு மாசம் நூறு ரூபாய் கொடுக்கணும். ஒரு சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் கொடுக்கணும். கொடுத்தியா? இது பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லை, ஏமாற்றம். சொன்னார் ரெண்டாயிரத்தி முப்பது மட்டும் ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை கொண்டு வரணும்னு சொன்னார். இது எப்ப சொன்னார்னா சட்டமன்ற சொன்னா நானும் கேட்டேன், அது பேர் சொல்றேன். அது அடிப்படையில் தான் கடந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி திங்கள் ஏழு எட்டு உலக முதலீட்டாளர் மாநாடு போட்டார். அவர் போட்டாரு, போட்டு முடிச்சிட்டு வெளியில வந்து ஒரு பேட்டி கொடுக்கிறார். இந்த முதலீட்டாளர் மாநாட்டில் ஆறு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்புடைய தொழில்கள் துவங்குவதற்காக அறுநூத்தி முப்பத்தி ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறது. எவ்வளவு? ஆறு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள தொழிற்சாலை வருவதற்காக அறுநூத்தி முப்பத்தி ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறது. எத்தனை வந்திருக்கு? அதோட இல்லை, அமெரிக்காவுக்கு போனார். அமெரிக்கா போனதுமே இறங்கினார், சொன்னார் ஏழாயிரம் கோடி ரூபாய் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறது. அதோட ஸ்பெயின் போனார், அங்க ஒரு மூவாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்குது. அப்புறம் இந்த அரபு நாட்டுக்கு போனார், அங்க ஒரு ஆறாயிரத்தி நூறு கோடி ரூபாய் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறது. எங்க வந்து தொழிற்சாலை? வேற எங்கேயும் வேண்டாம், நம்ம டிஸ்ட்ரிக்ட் எங்க வந்து நான் கேட்கிறேன். எடப்பாடியார் நாலு வருஷம் தான், நாலு வருஷம் இருந்த போது உமாரி வந்து பொய் பேசல. இன்னைக்கு எலக்ட்ரானிக் டாடா எலக்ட்ரானிக்ஸ் வந்திருக்கு. எங்க வந்திருக்கு? வேப்பனப்பள்ளி சட்டமன்ற தொகுதியில் வந்திருக்கு. அது கொண்டு வந்த எடப்பாடியார். இன்னைக்கு அந்த தொழிற்சாலை எவ்வளவு பேர் வேலை செய்யறாங்க தெரியுங்களா? ஐம்பதாயிரம் பேர். இன்னும் பத்தாயிரம் பேர் வர போறாங்க. கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்திலிருந்து அறுபதாயிரம் பேர் படித்த இளைஞர்கள், இளம்பெண்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தவர் எடப்பாடி பழனிசாமி. இது ஒண்ணு, இது ஒண்ணும் பின்புலம் இல்லை அவருக்கு. அவங்க அப்பா ஒன்றும் முதலமைச்சராக இல்லை, அவங்க அப்பா ஒரு விவசாயி. புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு புரட்சி தலைவர் அம்மாவுக்கு கற்றுக்கொண்ட பாடம் அவ்வளவுதான். அடுத்ததாக டெல்டா கிருஷ்ணகிரி தொகுதியில் அது இன்னைக்கு ஆறாயிரம் பேர் வேலை செய்யலாம். அது கொண்டு வந்தது எடப்பாடி பழனிசாமி. அது பக்கத்துல மைனான், அது ஒரு ஐநூறு ஆயிரம் பேர் வேலை செய்யலாம். இது கொண்டு வந்தது எடப்பாடியார். போச்சுமொழியில ஓலா கம்பெனி நாலாயிரம் பேர் வேலை செய்யலாம். அது கொண்டு வந்தது எடப்பாடியார். இந்த ஆறு வருஷத்துல நான் சொல்றேன், ஒரு லட்சம் பேர் இளைஞர்களுக்கு, இளம்பெண்களுக்கு, படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பை இந்த மாவட்டத்தில் உருவாக்கி கொடுத்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடியார்.
நீ என்ன கொண்டு வந்த? இவ்வளவு சொன்ன கிட்டத்தட்ட ஆறு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி நூத்தி ஐம்பது கோடி. இந்த மூணு நாட்டுக்கு போனது அது ஒரு பதினாறாயிரத்தி நூத்தி ஐம்பது கோடி. கிட்டத்தட்ட அறுபத்தி ஆறு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் கோடி, அறுபத்தி ஆறாயிரம் கோடிக்கு மேல நீ புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு எத்தனை கம்பெனியை கொண்டு வந்திருக்க? எதுவுமே கொண்டு வர. இதுங்க வந்தாரு, இங்க ஒரு இங்க ஒரு மீட்டிங் போட்டார், மாநாட்டு போட்டார், போட்டு போட்டு சொன்னார், எங்க போய் நீ தொழிற்சாலையை துவக்கி வச்ச? ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி கொண்டு வந்த டாடா எலக்ட்ரானிக்ஸ் போய் உட்கார்ந்து டீ சாப்பிட்டு போனேன், அதான் நீ செஞ்ச. எது செஞ்ச? அதே மாதிரி ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி பாக்ஸ்கான் அந்த கம்பெனி போனீங்க, உட்கார்ந்து பேசுறீங்க, போட்டோ எடுக்கிறீங்க, போட்டோ ஷூட் பண்ணமா இவரு பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய் புதிய தொழிற்சாலைன்னா இவர் பேசி முடிச்சு பேசி கொடுத்து வந்து அந்த தொழிற்சாலை ஜிஎம் எப்படி சொல்றான், அதுதான் ஒண்ணும் இல்லைங்களா? நான் சொல்லல, அண்ணா திமுக சொல்ல, எடப்பாடி பழனிசாமி சொல்ல, முனுசாமி சொல்ல, பாக்ஸ்கானுடைய மேனேஜிங் டைரக்டர் சொல்றார், அது மாதிரி ஒண்ணும் இல்ல, நான் அது மாதிரி இல்ல, இவங்க ஏதோ சொல்றாங்க. கேவலம் இல்ல, கேவலம் இல்ல. ஏன் இப்படி மக்களை ஏமாத்துறீங்க? இப்படி மக்களை ஏமாத்தி என்ன பலன்? என்ன செய்ய முடியும் உங்களால? பாருங்க, சொன்னாரு நம்முடைய மாவட்ட சட்ட ஒழுங்கு பாருங்க, நீங்க வரலாறு அப்படியே பாத்தீங்கன்னா நாலு வருஷத்துல எவ்வளவு கடன் வாங்கிட்டு தெரியுங்களா? இந்த நாலு வருஷத்துல மொத்தம் எழுபத்தி நாலு வருஷம் மொத்தம் இவர் இல்லாத எழுபத்தி நாலு வருஷம் அரசு நடந்தது. இந்த எழுபத்தி நாலு வருஷத்துல காமராஜிலிருந்து, அண்ணாவிலிருந்து, பக்தவச்சிலிருந்து, கருணாநிதியிலிருந்து, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருந்து, அம்மாவிலிருந்து, எடப்பாடி இருந்து இத்தனை பேர் முதலமைச்சராக இருக்கும் போது இந்த எழுபத்தி நாலு வருஷத்துல தமிழ்நாடு தமிழ்நாடு கடன் வாங்கிய கடன் எவ்வளவுன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி. நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி. இவரு ஆட்சிக்கு வந்து பொருளாதாரத்தை ஒன்று ட்ரில்லியன் டாலர் கொண்டு வரணும்னு சொன்னார்ல, ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள ஒன்று ட்ரில்லியன் டாலர். ஒன்று ட்ரில்லியன் டாலர் என்ன தெரியுமா? நூறு லட்சம் கோடி. எல்லாரும் ஒன்று ட்ரில்லியன் ஒன்று நிறைய பேர் புரியாது. நூறு லட்சம் கோடி, நூறு லட்சம் கோடி ரெண்டாயிரத்தி முப்பது கொண்டு, அதாவது பொருளாதாரத்தை கொண்டு வரணும்னு சொன்ன ஸ்டாலின் அவர்களை கேட்கிற, இந்த நாலு வருஷத்துல நீ வாங்கிய கடன் எவ்வளவுன்னா நாலு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி. எழுபத்தி நாலு வருஷம் சேர்ந்து வாங்கின கடன் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி. இந்த நாலு வருஷத்துல மட்டும் ஸ்டாலின் வாங்கின கடன் நாலு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி. இன்னைக்கு தமிழ்நாடுடைய ஒட்டுமொத்த கடன் எவ்வளவுன்னா ஒன்பது லட்சத்தி முப்பதாயிரம் கோடி கடன் இருக்கு. இவர் எங்க ஒன் ட்ரில்லியன் டாலர் கொண்டு வர போறாரு? ஏமாத்தாரு, ஏமாற்றக்கூடிய ஒரு முதலமைச்சர். தமிழ்நாட்டில் இது மாதிரி ஒரு ஏமாற்று பேர்கள் யாருமே பார்க்க முடியாது.
எதை சொல்றாரு? நிறைய திட்டங்கள் சொல்றாரு. நான் கேட்கிறேன், அன்பு கரங்கள், அன்பு கரங்கள் ஒரு திட்டத்தை அறிவிச்சார். என்னடா அன்பு கரங்கள்னா, தாய் தந்தை இறந்தவர்களை கண்டுபிடிச்சி அவங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கணும். தான் அன்பு கரம். நீ ஏமாந்ததுக்காக கொடுத்த. ஆனா எந்த அளவு என்ன சொன்னாங்க தெரியுமா? தொண்ணூத்தி ஒண்ணு ஆட்சிக்கு வந்தவுடனே நம்முடைய மாவட்டத்துல, நம்முடைய நிறைய மாவட்டங்கள்ல பெண் பிள்ளைகள் பிறந்தால் அந்த பிள்ளைகளுக்கு எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்கிற காரணத்தினால் அந்த காலத்துல பாட்டிமார்கள கள்ளிப்பால் வச்சு சாகடிச்சிருவாங்க. இல்ல அந்த நெல்லை பால்ல வச்சு கொண்டு விட்டா குழந்தை செத்து போயிடும். அது பெருசாகி வளர்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாத ஒரு அவல நிலை. அந்த அவலநிலையை தெரிந்து கொண்ட புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் ஒரு ஸ்கீமை கொண்டு வந்தாங்க. தொட்ட பெரிய ஆளா இருக்கும், சாதாரணமா பார்ப்பான். ஏன்னா என்ன இப்போ ஐயா அவன் பெரிய மட்டும் ஒதுங்கி போயிடுது. அதுதான் நிலைமை. அந்த மாதிரி வந்த காரணத்தினாலதான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் பெண்களையும் சிறு பிள்ளைகளையும் கற்பழிக்கிற கேஸ் எவ்வளவு வந்து தெரியுமா? இந்த தமிழ்நாட்டில் இருபத்தி ஓராயிரம் வழக்கு பதிவு பண்ணிருக்கிறார். இருபத்தி ஓராயிரம் வழக்கு போறான், எங்க அவன் போறான். ஒரு பொண்ணு போனா அவன் அவனுடைய மனநிலையில் அவன் இல்லை, அவன் நிலையில் அவன் இல்லை, அவனுக்கு வேறு உள்ள சிந்தனை இருக்கு. ஒரு பிள்ளைய பார்க்கிறான், அந்த நேரத்தில் அந்த காம உணர்ச்சியோட பார்க்கணும், அந்த பிள்ளைகிட்ட போயிடுறான், கவலையா படுறதில்லை. அது மாதிரி வழக்குகள் கிட்டத்தட்ட இருபத்தி ஓராயிரம் வழக்குகள் இன்னைக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரிதான் கொலை. இந்த நாலு வருஷத்துல எவ்வளவு கொலை நடந்தது தெரியுமா தமிழ்நாட்டுல? ஏழாயிரத்தி நூத்தி மூணு கொலை நடந்தது. ஒரு கொலை இல்ல, ரெண்டு கொலை இல்லை. இது ஆதாய கொலை எவ்வளவு? ஆதாயம் ஏறி கொலை பண்றது எத்தனை? போதை ஏறி அந்த போதையில வந்து திமிர்ல பண்ற கொலை எத்தனை? ரோட்ல போகும்போது அப்படியே கத்திரி வெட்டான்னு பாருங்க, அவனுக்கு எவ்வளவு வந்து துணிவு. அந்த துணிவு வருவதற்கு காரணம் இந்த பள்ளிதான், இந்த போதை. இங்க கூட ஒரு பள்ளியில ஒரு விடுதியில ஒரு நிகழ்ச்சி நடந்ததுன்னு கேள்விப்பட்டேன். ஒரு பள்ளி மாணவர் விடுதியில கஞ்சா வித்துருக்கான். அது கேட்ட பையனை ரூம்ல போட்டு அடைச்சு வச்சு அவன் நிறைய அடிச்சிருக்காங்க. அதிகாரிகள் உடந்தையா இருக்காங்க. இதையெல்லாம் இந்த அரசு மாவட்ட காவல்துறை உடனே நடவடிக்கை எடுக்கணும். இது போன்ற நிகழ்ச்சி வந்தா உடனே நடவடிக்கை எடுக்கணும். அது உள்ள நுழைஞ்சு பார்க்கணும். எங்க எங்க யார் யார் எது எது தொடர்பு இருக்குன்னு பார்க்கணும். ஒருத்தரோட நிக்காது, நிறைய தொடர்பு இருக்கு. பக்கத்துல கர்நாடகா இருக்கு, பார்டர் ஈஸியா வந்துடும், எதுவுமே வரும், எல்லாமே வரும். நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஆபத்து வருதுன்றது தப்பு பண்றதை இவங்க காப்பாற்றுறாங்க. இது அந்த நிலைமை.
அதே மாதிரி கஸ்டடியில் காவல் நிலையத்துல முப்பத்தி ஆறு பேர் இருந்திருக்காங்க, மொத்தம் ரெண்டு பேர் இல்லை. இப்படி சட்டம் ஒழுங்கு வீணா போயிருக்கு, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு. இப்படி எல்லாமே கெட்டு போன இந்த சூழ்நிலையில இந்த ஆட்சி தொடர வேண்டுமா யோசனை பண்ணுங்க. கூட சொன்னாங்க, ஓசூர் மாநகராட்சி நகராட்சி என்பது நாம தான் அதிமுக ஆட்சி காலம் தான் மாநகராட்சி கொண்டு வந்து நம்முடைய சட்டமன்ற இந்த தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் சொன்னார், நிறைய கொடுத்தார் கணக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அளவிலே திட்டங்கள் இந்த ஓசூர் பகுதி கொண்டு வந்திருக்குன்னு சொன்னார். அந்த ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் என்ன சொல்லுங்க, சும்மா வாயில சொல்லக்கூடாது, ரோடு வந்து அது வந்து நடவடிக்கை எடுத்தீங்களா, வேலை செய்யறீங்களா? பாதாள சாக்கடை திட்டத்தை நாங்கள் கொண்டு வந்தோம், அது எங்க வேலை செய்யறீங்க? செய்யல, வேலை படுத்தல. ஓசூர்ல கம்ப்ளீட்டா எந்த சாலையில போனாலும் குண்டு குழியுமா இருக்கு, குண்டு குழியுமா இருக்கு. ஒரு மாநகராட்சி அப்படின்றது நிறைய வருவாய் உள்ள மாநகராட்சி, இந்தியாவிலேயே ஆசியாவிலேயே வேகமாக வளரக்கூடிய ஒரு நகரம் ஓசூர் நகரம். ஆசியாவிலே அந்த அளவுக்கு வேகமாக வளரக்கூடிய நகரத்துல எந்த திட்டமும் கொண்டு வந்த நாங்க கொண்டு வந்த காவிரி ஒகேனக்கல் குடிநீர் திட்டம் தான். அந்த திட்டத்தை தண்ணி மட்டும் தான் வருது. புதுசா இரண்டாவது திட்டத்தை கொண்டு வரணும்னு சொல்றோம். அது கொண்டு வர சட்டசபை காலையில நேற்று சொல்றார், நம்முடைய முனிசிபல் மினிஸ்டர் சொல்றார், நேற்று சொல்றார், எட்டாயிரம் கோடி ரூபாய்க்கு நாங்க திட்டம் போட்டோம். போட்டு என்ன பண்றது? நடவடிக்கை எடுக்கல. அதுக்கு இங்க முதலீடு எங்க போகல, ஜெய்கா இருக்கு, ஜப்பான் கடன் கொடுத்து ரெடியா இருக்கான், போய் பார்க்கல. நீ அதுல கமிஷன் பேசுனீங்கன்னா எப்படி வரும்? எப்படி வரும்? நீங்க அப்படிதான் விட்டு போனீங்க. வேலூர் கூட்டு குடிநீர் திட்டம் அப்படிதான் நாங்க ஆரம்பிச்சு முடிச்சோம். எது செஞ்சாலும் முடிச்ச முன்னாடி எங்குன்றாங்க. அவங்க வெக்கமே இல்லை, அவங்க வெக்கமே கிடையாது. இன்னைக்கு ஓசூர் மாநகராட்சியை கொண்டு வந்தோம். மாநகராட்சியை கொண்டு வந்து மாநகராட்சி உடனே கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஏக்கர் நிலத்தை கொடுத்து மிகப்பெரிய கட்டடத்தை கட்டணும். இன்னைக்கு கார்பரேஷனுக்கு அந்த கட்டடம் எல்லாம் வாடகை கட்டடத்தை இருக்கோம். நீ பால ரோட்ல எவ்வளவு அழகா இருக்கு, எதுக்கு அது பாலகிருஷ்ண ரெட்டி போய் சத்தம் போட்டு அப்ப சேர்மன் அவரு ஓடு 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 குடி விடாத விடாத குடி, அமைதியா அமைதியா அமைதியா, அந்த மாதிரி ஒரு நிலைமை. இப்படி எதுவுமே பண்ணாத நான் இதை செஞ்சேன் அதை செஞ்சேன்னு சொல்றீங்களே, பெரிய நகரம் இல்லையா? நம்ம மாவட்டத்துக்கு ஒரு அடையாளம். உலக அளவில் உலக அளவில் சென்னையை தெரிந்தவர்கள் ஓசூரை தெரிந்திருக்கிறார்கள். உலக அளவில் அந்த அளவிற்கு தொழிற்சாலைகள் இருந்த பகுதி. இன்னைக்கு டாடா எலக்ட்ரானிக்ஸ் எடப்பாடியார் கொண்டு வந்திருக்குன்னா இன்னைக்கு ஐபோன் உலகத்திலே வந்து பெரிய அரசு நடக்கக்கூடிய ஐபோன். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் சொல்றார், நீ அங்கெல்லாம் கொண்டு போக முடியாதுன்றார், நம்ம நாட்டில் தான் கொண்டு வரணுன்றார். ஐபோன் ஓனர் அதெல்லாம் முடியாதியா, அங்கதான் எங்க தொழிலாளிகள் இணக்கமா இருக்காங்க, நாங்க சொல்றதை செய்யறாங்க, அங்கதான் கொண்டு வரோம் இந்தியாவில். அது தமிழ்நாடு, அதுவும் கிருஷ்ணகிரி மாவட்டம். அது கொண்டு வந்தவர் எடப்பாடி பழனிசாமி. எவ்வளவு பாருங்க, நான் இப்ப சொல்றேன், ஐம்பத்தி நாலாவது ஆண்டு துவக்க விழா நிகழ்ச்சியில் ஒரு வாக்குறுதியை ஓசூர் மாநகர மக்களுக்கும் மேடையில் விட்டிருக்கின்ற எங்களுடைய அன்பு கழக உடன்பிறப்புகளுக்கும் போற்றுவதற்குரிய எடப்பாடியுடைய அனுமதியோடு ஒரு வாக்குறுதியை கொடுக்கிறேன். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் வெற்றி பெற்று உங்கள் ஆசியோடு மீண்டும் தமிழகத்துடைய முதலமைச்சராக போற்றுவதற்குரிய எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக அமர்கின்ற நேரத்தில் ஓசூர் மாநகருக்கு தனியான வகையிலே ஒரு திட்ட அறிக்கையை தயார் செய்து என்னென்ன தேவைகள் என்பதை அனைத்தும் ஆய்வு செய்து அந்த ஆய்வின் அடிப்படையில் திட்ட அறிக்கை தயார் செய்து அந்த திட்ட அறிக்கை சட்டமன்றத்தின் வாயிலாக பட்ஜெட்டிலேயே வரக்கூடிய அளவில் எத்தனாயிரம் கோடியாக இருந்தாலும் வரக்கூடிய அளவில் அந்த திட்டத்தை பொதுச்செயலாளர் எடப்பாடியாருடைய உத்தரவு பெற்று உறுதியாக கொண்டு வந்து இந்த ஓசூர் நகராட்சியை அனைத்து வசதிகளையும் ஐந்து ஆண்டுகளில் உறுதியாக செய்து கொடுப்போம் என்ற வாக்குறுதியை உங்களிடத்திலே சொல்லி, அடுத்த ஐம்பத்தி ஐந்தாவது ஆண்டு துவக்க விழா நிகழ்ச்சியை இங்கே வருகின்ற பொழுது இந்த திட்டம் உடனடியாக கொண்டு வரக்கூடிய வந்துவிட்டது என்று சொல்லுகின்ற நிகழ்வாகத்தான் இருக்கும் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எண்பதாயிரம் கோடி கடன் வாங்கி வச்சிருக்கார். இந்த கடனை யார் அடைக்கிறார்? சரி, பொருளாதாரம் வரலையா, வருமானம் வரலையா, எல்லாத்தையும் நான் ஏற்றிட்டு தண்ணி டேக்ஸ் ஏற்றிட்டேன், நிலவரி ஏற்றிட்டேன், அதே போல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணா வாய்மொழியில் உள்ள முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் சொல்றீங்க. இன்னைக்கு சட்டசபையில கேட்டாங்க, நேரடியாக கேட்டாங்க. நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் தங்கமணி கேட்டார், நீங்க வந்து ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல வந்து விலை நிர்ணயம் பண்ணும் போது வாய் வார்த்தையா முப்பது பர்சன்ட் வாங்க நாற்பது பர்சன்ட் வாங்க சொல்றீங்க, அது என்னது? அது உண்மையா? அதெல்லாம் ஒண்ணு இல்லை, உண்மைன்னு சொல்லுங்க இருக்க அப்படின்னும் போது இல்ல இல்ல நிலத்தினுடைய அளவை பொறுத்து தரத்தை பொறுத்து நாங்க முப்பது பர்சன்ட் வாங்குறோம் வாங்க சொல்றோம். ஏன் ஆர்டர் போடு, ஒரு ஜியோ இஷ்யூ பண்ணு, ஜியோ இஷ்யூ பண்ணாத நீ இப்படி முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் வாங்கினா அப்ப உனக்கு வேண்டிய யாராவது காசு வாங்கி இருபது பத்து பர்சன்ட் கொடுத்துருக்காங்க. அதான் நடக்குது. எவ்வளவு பின்னாட்டம் பாருங்க. ரிஜிஸ்டர் ஆபீஸ் வருவாய் வருது, அரசாங்கத்துக்கு வருவாய் வரக்கூடிய ஒரு முக்கிய பகுதி அது. பெரிய கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கோடி நாற்பதாயிரம் கோடி ரூபாய் வருஷத்துக்கு வருவாய் வரக்கூடிய அந்த துறை அது. அந்த துறையை கண்டம் பண்றாங்க. தமிழ்நாட்டுடைய அரசுடைய வருவாயில பெரிய பெரும்பகுதி ரிஜிஸ்ட்ரேஷன் தான். அது பண்ற தப்பு தப்பா பண்றீங்க. நீ ஒரு ட்ரில்லியன் டாலர் கொண்டு வந்து இருபத்தி இந்த நாலு நாலு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி எப்ப கணக்கு போற? இதேதான் சட்டம் ஒண்ணு, அதுதான்.